சார், உங்களுக்கு எந்த பொண்ணு சார் கிடைக்காம இருக்கும்?
எனக்கு
அதை புட்டிக்கிறீங்களே சார், அப்படி என்ன சார் இருக்கு?
பார்த்தா இந்த மாதிரி பேச மாட்டேன்.
நீ வளர்க்க சென்னை தமிழ்.
மின்னணி பார்த்திருக்கேன் தேவா. அவ சிரிப்ப பாரு.
அழகாக நீ வரை.
Hello friends, welcome back to my YouTube சேனலுக்கு வந்து ப்ரைவில் வந்து பார்த்துருப்பீங்க. ப்ரைவில் வந்து பார்த்த மாதிரி சூப்பரான லவ் சாங் ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக க்யூட்டாக அப்படிங்க நீங்கள் பிக்கு மட்டும் ஆட் பண்ணி வீடியோ வந்து பண்ணுற சொல்லிட்டு வீடியோவில் வந்து முதல் வந்து டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் வந்து கொடுத்துருப்பேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்துங்க. அப்புறம் நீங்கள் வந்து பெஸ்ட்டாக வந்து எடிட்டிங் வந்து பண்ணிக்க வந்து முடியும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இந்த வீடியோ இருக்கவங்க alight motion application வந்து தேவை. நான் ஆப் லிங்க் என்னோட இன்ஸ்டாவோட பயோல வந்துருக்கு. இன்ஸ்டாகிராம் சேனலுக்கான லிங்க் பார்த்தா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் இருக்குது. லிங்க் கிளிக் பண்ணோன்னே உங்க வந்து ஆப் வந்து ஓப்பன் ஆகிட்டு என்னுடைய சேனலுக்கான ஸ்க்ரீன் வந்து ஓப்பன் ஆகிடும், பயோ வந்து ஓப்பன் ஆகும். அதில் தான் பயோவில் பார்த்தா வந்து ஆப்க்கான லிங்க் நான் வந்து கொடுத்துருப்பேன். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு அந்த ஆப்க்கான லிங்க் கிளிக் பண்ணி ஆப் ஸ்டார்ட் ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணிட்டீங்கன்னா ஆப்போட இன்டர்ஃபேஸ் தான் இப்படி தான் இருக்கும். அதே மாதிரி கீழே பார்த்தா நல்லா பசங்க கூட கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் பாருங்க. கீழே டவுனில் கிளிக் பண்ணுங்க. கிளிக் வந்து பண்ணோன்னா இந்த வீடியோ வந்து ஒரு சிங்கிள் புக் மார்க் மட்டும் நான் வந்து யூஸ் பண்ணி எடிட் வந்து பண்ணிருப்பேன். நான் டேரக்ட் அந்த ப்ராஜெக்ட்டுக்கான லிங்க் வந்து நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்துருக்காது. அந்த லிங்க் எப்படி ஃபைன் பண்ண சொல்லிட்டு ஒரு ஷார்ட் வீடியோ அந்த வீடியோ வந்து ஷார்ட் வீடியோ வந்து செக் பண்ணிட்டு ஃபைன் பண்ணிட்டு இந்த ப்ராஜெக்ட் வந்து ஆப்பில் வந்து இம்போர்ட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? ஆல்ரெடி நீங்கள் வந்து டெய்லி வாட்ச் பண்ணுறது வந்து தெரியும். அதனால வந்து ப்ராஜெக்ட் இம்போர்ட் பண்ணி நம்ம வந்து எடிட் வந்து பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்களா. இப்போ வந்து ப்ராஜெக்ட் வந்து இம்போர்ட் பண்ணிட்டு ப்ராஜெக்ட் வந்து ஓப்பன் பண்ணோன்னே அந்த ப்ராஜெக்டோட உள்ள பார்த்தா வந்து இது மாதிரி தான் வந்து கொடுத்துருப்பேன். ஓகேங்களா? ஸோ எல்லா இடத்துலையும் ஃபுல் ஃபுல் வந்து க்ரீன் கலர் லேயர் வந்து கொடுத்து எஃபெக்ட்லாம் வந்து ஆட் பண்ணிட்டு இருப்பேன். நீங்கள் நான் சொல்கிற ஸ்டெப் மட்டும் ஃபாலோ பண்ணி இந்த க்ரீன் கலராக இருக்கிற இமேஜ் மட்டும் ரீப்ளேஸ் வந்து பண்ணால் மட்டும் போதும். நீங்கள் சிம்பிளாக வந்து எடிட் வந்து பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நம்ம வந்து நான் வந்து கிளியராக வந்து எக்ஸ்பிளைன் வந்து பண்ணுற ஸ்டெப் பை ஸ்டெப். ஓகேங்களா? ஃபஸ்ட் பேக் வந்துக்கலாம். பேக் வந்து கீழே பார்த்தா கிரீன் கலர் ப்ளஸ் சூஸ் பண்ணுங்க. சூஸ் பண்ணிக்கலாம் சம் ரேஷியோல இருக்கிற தான் 4:4 ரேஷியோ சூஸ் வந்து பண்ணிட்டு கீழே பார்த்தா கிரியேட் ப்ராஜெக்ட் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணி ஒரு ப்ராஜெக்ட் வந்து கிரியேட் வந்து கொடுத்துருங்க. ஓகேங்களா? கிரியேட் வந்து கொடுத்துட்டு கீழே பார்த்தா ரைட் சைட் டவுன்ல கிரீன் கலர் ப்ளஸ் கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணி மீடியான்ற ஆப்ஷன் வந்து செலக்ட் வந்து பண்ணிட்டு எந்த ஃபோல்டர் இமேஜ் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் ஃபர்ஸ்ட் அந்த ஃபோல்டர் வந்து ஒன்ஸ் வந்து செலக்ட் வந்து பண்ணிங்க. செலக்ட் வந்து பண்ணிட்டு ஆட் பண்ண போகிற பிக் வந்து ஃபோல்டர் வந்து சாரி நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு ஆட் பண்ண போகிற பிக் வந்து ஒன்ஸ் வந்து நீங்கள் செலக்ட் வந்து பண்ணிக்கோங்க. செலக்ட் வந்து பண்ணிட்டு இங்கே மேலே பார்த்தா ரைட் சைட் ஆப் வந்து ப்ளஸ் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணால் அது வந்து பிக் வந்து ஆட் ஆகிடும். ஆட் பண்ண பிக்கு 4 ரேஷியோ வந்து ஃபுல்லாக ஃபில் ஆகிடும். ஒரு வேளை ரேஷியோ வந்து டிஃபர் இருந்துச்சுன்னா அவுட்டரில் வந்து இங்கே வந்து பிளாக் வந்துருக்கும். அந்த பிளாக் வந்து ஃபில் பண்ணுறதுக்கு இமேஜை கிளிக் பண்ணிட்டு இங்கே மேலே பார்த்தா ரைட் சைட் டாப்ல ஒரு 3 டாட் கிளிக் பண்ணுங்க. கிளிக் வந்து பண்ணோன்னா ஃபிஃப்த் ஒன்னா ஃபில் கம்பல்சரியான்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணால் இமேஜ் ஃபில் ஸ்க்ரீன் செட் ஆகிடும். ஓகேங்களா? சிம்பிளாக மேலே பார்த்தா ரைட் சைட் டாப்ல ஒரு செட்டிங் ஆப்ஷன் பட்டன் கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணோன்னே இமேஜ் வந்து ஷீட் வந்து ஓப்பன் பார்த்தா தேர்ட் ஒன்னா கரண்ட் ஃப்ரேம் எஸ் பிஎன்ஜி சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பட்டன் கிளிக் வந்து கொடுங்க. கொடுத்தோன்னா எக்ஸ்போர்ட் ஆகிட்டு சேவ் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணி சேவ் கொடுத்துருங்க. இதே மாதிரி அங்கே ஆட் பண்ண போகிற எல்லா லேயருமே ஒன்ஸ் டிலேட் பண்ணி ஒரு இமேஜ் ஆட் பண்ணிட்டு கிராப் பண்ணி கிராப் பண்ணி எடுத்து எடுத்து நீங்கள் வந்து எடுத்துங்க. மினிமம் வந்து ஒரு 10 பிக்கு கிட்ட கிராப் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? எடுத்துட்டு நெக்ஸ்ட் வந்து புக் மார்க் ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? ஓப்பன் வந்து பண்ணிட்டு இப்போ வந்து ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி லைனாக இமேஜ் லேயர் வந்து கொடுத்துருப்பாங்க பாருங்க. லைனாக இருக்கு பாருங்க. லைனாக பார்த்தீங்கன்னா இமேஜ் லேயர் வந்து டைம்லைன் பார்த்தீங்கன்னா 11:08 வரையும் லைனாக இருக்கும். நெக்ஸ்ட்டு லைனாக தான் இருக்கும். ஆனால் ஒரு டபுள் புக் மார்க் வந்து கொடுத்துருப்போம். எக்ஸாம்பிள் என்ன, இந்த கீழே இருக்கிற செலக்ட் பண்ணிக்கிற லேயர் வந்து இந்த ஸ்மாலாக இருக்கு பாருங்க. இந்த ஸ்மாலாக இருக்க இமேஜில் வந்து ஷோ ஆகும், ஸ்மாலாக ஷோ ஆகும். அதே பேக்கில் ஒரு லேயர் வந்து ஷோ ஆகும். இங்கே இருப்பாங்க பிக்குன்னு சொல்லிட்டு ஒரு குரூப் பாருங்க. இதில் பார்த்தா அந்த இமேஜ் வந்து ஷோ ஆகும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் இங்கே ஒரு இமேஜ் இருக்கு, அந்த இமேஜை சூஸ் பண்ணுங்க. சூஸ் வந்து பண்ணிட்டு எடிட் குரூப் வந்து கிளிக் பண்ணுங்க. சரி, இது டேரெக்டாக இருக்கும், அதனால டேரெக்டாக கிளிக் பண்ணுங்க. இமேஜ் கிளிக் பண்ணுங்க. கீழே பார்த்தா கலர் அண்ட் ஃபில்னு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணுங்க, நம்பர்லாம் போட்டு ஸ்டார்ட் போட்டு ஃப்ரேம் இருக்குது, அதை வந்து கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு மேலே ஃபோல்டர் நேம் வந்து இருக்கும், கிளிக் பண்ணிட்டு alight motion ஃபோல்டர் வந்து சூஸ் பண்ணுங்க. நீங்கள் கிராப் பண்ண பிக் அதில் இருக்கும், அதனால பிக் வந்து செலக்ட் பண்ணிட்டு ரைட் சைடு ஆப் ப்ளஸ் கிளிக் பண்ணால் நீங்கள் வந்து பிக் வந்து வந்து பேக்கில் வந்து அடிச்சு. ஓகே, இது வந்து பேக் இமேஜ் போல இருக்கு, நானே கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். ஓகேங்களா? பேக் இமேஜ் வந்து இது இருக்குங்களா? நெக்ஸ்ட் மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனால் பிக்னு சொல்லி ஒரு குரூப் அதாவது கிளிக் பண்ணுங்க. எடிட் குரூப் வந்து போயிட்டு ஃபர்ஸ்ட் இமேஜ் ரைட் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் இங்கே ஒரு இமேஜ் இங்கே லேயர் இருக்கு, அந்த லேயர் சூஸ் பண்ணிட்டு கலர் ஃபில் வந்து போயிட்டு அதே ஸ்டாரை வந்து கிளிக் பண்ணி இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் ஆட் பண்ணி பாருங்க, அந்த சேம் இமேஜ் வந்து சூஸ் பண்ணிட்டு ரைட் சைடு ஆப் ப்ளஸ் கிளிக் பண்ணி ஆட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கே இருக்கிற ஃபர்ஸ்ட் இமேஜும் பேக்கில் இருக்கிற ஃபர்ஸ்ட் இமேஜும் உங்களுக்கு கிளியராக வந்து ஷோ. அதே மாதிரி நெக்ஸ்ட் இமேஜ் போயிட்டுனா இங்கே வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிட்டு நெக்ஸ்ட் பிக்கில் போய் எடிட் குரூப் வந்து போயிட்டு நெக்ஸ்ட் வந்து செகண்ட் இமேஜ் ரீப்ளேஸ் பண்ணுங்க. இதே மாதிரி ஒன்ஸ் இங்கே பேக்கில் இங்கே ரீப்ளேஸ் பண்ணிட்டு நெக்ஸ்ட் போய் ரீப்ளேஸ் பண்ணுங்க. அது மாதிரி ரீப்ளேஸ் பண்ண மாட்டோம். வந்து ஆர்டர் வந்து கரெக்டாக ஆர்டர் நீங்கள் வந்து இங்கே ஆட் பண்ணுற பிக்கும் எப்படி ஃப்ரண்ட்ல ஒரு பிக்கும் பேக்கில் ஒரு பிக்கும் சேம் இருக்கும், அதே மாதிரி வந்து சேம் வரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து ஸ்க்ரோல் பண்ணுங்க. ஸ்க்ரோல் பண்ணுறதுனா டைம் பார்த்தீங்கன்னா 12:06 இங்கெல்லாம் சேம் அதே மெத்தட் தான். டேரெக்டாக லேயர் கிளிக் பண்ணி கரெக்டாக ஃபில் பண்ணுங்க. ஸ்டார்ட் டு ஃப்ரேம் கிளிக் பண்ணி இது மாதிரி வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இமேஜ் வந்து செட் ஆகிடும். இதே மாதிரி லைனாக இங்கே எல்லாமே ரீப்ளேஸ் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட் இங்கே வந்து 2 லிரிக்ல இருக்கும், இங்கே வந்து எதுவும் சேஞ்ச் கிடையாது. நெக்ஸ்ட் ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா இமேஜில் இருக்கும். இங்கேயும் அதே மாதிரி சேம் மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணி ரீப்ளேஸ் வந்து பண்ணுங்க. ரொம்ப சிம்பிள் தான். ஃபர்ஸ்ட் அந்த மாதிரி லேயர் கிளிக் பண்ணுங்க, கலர் அண்ட் ஃபில்ல போயிட்டு ரீப்ளேஸ் வந்து கொடுத்துக்க வேண்டியதான். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு 3 குரூப்ல இருக்கும். 3 குரூப் லேயர்லையும் லாஸ்ட் லேயரை கிளிக் பண்ணோன்னே கீழே பார்த்தா எடிட் குரூப் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி டச் பண்ணால் உள்ள இமேஜ் லேயர் இருக்கும். நீங்கள் வந்து டேரெக்டாக ரீப்ளேஸ் வந்து பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இங்கே மேலே பார்த்தா ஒரு கேமராக்கான ஐஎஃப் வந்து சைடில் ஆஃப் இருக்கும், 2 லேயர் இருக்குது. அதை வந்து கிளிக் பண்ணி ஆன் பண்ணிங்க. நீங்கள் if off click பண்ணி ஆன் பண்ணால் வந்து ஷோ ஆகும். நெக்ஸ்ட் இந்த சைடில் இந்த ஆப்ஷன் பாருங்க, லேயர் பக்கத்தில் அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு கேமராக்கான விஷுவல் வந்து ஆன் பண்ணிடுங்க. ஆன் பண்ணோன்னே உங்களுக்கான கேமராக்கான ஃபோக்கஸ் விஷுவல் வந்து உங்களுக்கு வந்து கிடைச்சிரும். அதனால உங்களுக்கு வந்து இந்த மூவில வந்து எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக நான் செட் பண்ண எல்லாமே வந்து ஷோ ஆகுங்களா. நெக்ஸ்ட் நீங்கள் சிம்பிளாக வந்து பேக் வந்துட்டு மேலே பார்த்தா செட்டிங் முதல்ல நான் பட்டன் கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு வீடியோ வந்து கரெக்டாக செக் பண்ணிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பட்டன் கிளிக் பண்ணி எக்ஸ்போர்ட் வந்து கொடுங்க. வீடியோ வந்து ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகி முடியும்னா சேவ் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்க. வீடியோ வந்து சிம்பிளாக இந்த கேலரியில் வந்து ஆட் ஆகிடும். ஓகேங்களா? இதே மாதிரி சூப்பரான பெஸ்ட்டான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நான் உங்களை வந்து மீட் வந்து பண்ணுறேன். Thanks for வாட்சிங். டாடா.